ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தெரிந்து கொள்ள பாடம் என்னன்னா, ஆவிக்குரிய வாழ்க்கை. அதாவது ரோமர் எட்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்று வர வசனம் வரைக்கும். ரோமர் புக்கில் எட்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினோரு வசனம் பாருங்கள். நம்ம கிறிஸ்துவோடு இருந்தால் நம்மளுக்கு பாவமும் சாவும் கிடையாது அப்படின்னு சொல் பவுல் ஐயா சொல்கிறாருங்க. நம்ம கிறிஸ்துவோடு இணைந்து இருக்கும்போது நம்மளுக்கு பாவமும் சாவும் கிடையாது. ஏன்னா நம்ம நியாயப்பிரமாணத்தை பற்றி இதுக்கு முன்னாடி வாழும்போது மாம்சத்தின் இச்சைப்படி வாழ்ந்தோம். ஒரு பாவம் செஞ்சுட்டா அதுக்கு பலியிடுறது, ஒரு இன்னொரு பாவம் செஞ்சால் அதுக்கு ப அதுக்கு ரத்தத்தை தெளிக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காணிக்கை போட்டுடுறது, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காரியமும் செஞ்சு நம்ம வந்து பாவத்துக்கு நிவாரணம் பண்ணிட்டோம், இனி நம்மளுக்கு பாவம் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம பண்ணிட்டோம். நீங்கள் அந்த இது அந்த விபச்சார பெண் கூட பாருங்கள், ஏசப்பா கிட்ட தள்ளி கூட்டிகிட்டு வந்து அவங்க இந்த மோசே கட்டளைப்படி ஒரு பாவம் செய்தால் இவளை கல்லால் இருந்து கொல்லணும்னு ஏசப்பா சோதிக்கும் போது, நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், ஆனால் ஃபஸ்ட்டு உங்களதில் யார் பாவம் இல்லையோ அவங்க முதல்ல கல்லடிங்கன்னு சொல்லும்போது எல்லோரும் கல்லை கீழே கீழே போட்டு போனாங்கல்ல. அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி நியாயப்பிரமாணம் வந்து பாவத்துக்கு வந்து அவங்க வந்து பலியிட்டு அவங்க பாவத்தை போக்கிட்டாங்க அப்படின்னு அவங்க அதை அதை இது பண்ணிக்கிட்டாங்க. அப் அந்த பாவத்தை அதுக்கு பலி அது ஏதாவது ஒரு சடங்கோ சாச்சாரமோ செஞ்சால் அது அவள்தான் பாவம் நீங்கிடுச்சின்னு. ஆனால் கிறிஸ்துவின் கட்டளைப்படி நம்ம கிறிஸ்துவோட சார்ந்திருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு பாவமும் சாவும் கிடையாது. ஏன்னா கிறிஸ்து தான் நம்மளுக்கு ஜீ உயிர்த்தெழுதலை பற்றி நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் வந்து நம்மளுக்கு அதை நம்மள நம்மளுக்கு உயிர்த்தெழுதல் சொல்லி கொடுக்காவே அவர் அவரும் மாம்சத்தின்படி பிறந்து மாம்சத்தில் வாழ்ந்து மாம்ச மாம்சத்தை அடிபட்டு நொறுக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவரை எழுப்பின அதே ஆவியானவர் நம்மளையும் எழுப்புவார். அப்போ நம்மளை எழுப்புவார்னா நம்ம எப்படி இருக்கணும்னா கிறிஸ்துவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். இப்போ நம்ம கிறிஸ்துவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் மட்டும்தான் நம்மளும் உயிர்த்தெழுதல்னால உயிர்த்தெழ முடியும். ஆவியானவர் நம்மளையும் உயிர்த்தெழ செய்வார். இப்போ மாம்சத்தின்படி வாழ்ந்தால் நம்மளுக்கு வந்து சாவு தான். அப்போ தான் வந்து அதான் சாவுன்றது வந்து எப்படின்னா மனி மனித இதுபடி எல்லாரும் மரணிப்போம் தான். ஆனால் வாழ்வுன்றது வந்து கிறிஸ்துவின்படி உயிர்த்தெழுதலில் நம்ம பங்கு கொள்வது தான் வாழ்வு. ஆனால் சாவுன்றது வந்து உயிர்த்தெழாது, அக்னிக்கு போயிடும். அதுதான் வந்து சாவு. அது நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணால் அது வந்து சாவுல தான் முடியும். ஆனால் கிறிஸ்துவின் கட்டளைப்படி வாழ்ந்தால் தான் நம்மளுக்கு வாழ்வு. அப்போ தான் நம்மளுக்கு பரலோக ராஜ்யத்தில் நம்மளுக்கு இடம் இடம் உண்டு. அவர் சொல்கிறார்ல, ஜெயிக்கிறவங்கள என்னுடைய வலது பக்கத்தில் உட்கார வைப்பேன் அப்படின்னு சொல்கிறார்ல ஏசப்பா. அப்போது அந்த மாதிரி நம்ம மாம்சத்தின் இச்சைப்படி வாழக்கூடாது. மாம்சத்தின் மாம்சத்தின் இச்சைன்னு என்னன்னு உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? உலகத்து ஆசைகள் எல்லாத்தையுமே வெறுக்கணுங்க நம்ம. இதுதான் கொஞ்சம் காலம்தானே. இப்போது நம்ம மூணு வேளை சாப்பாடு கண்டிப்பாக வேணும், தங்குறதுக்கு ஒரு இடம் கண்டிப்பாக வேணும், மா ஆடைகளை மாற்றிக்கொள்ள ஆடைகள் வேணும். இப்போ இதெல்லாம் வேணுன்றது கர்த்தருக்கு தெரியும். இதுக்கு மிஞ்சிய ஆசைகள் நம்ம ஊழியக்காரனாவோ இல்லை விசுவாசியாவோ இல்லை கிறிஸ்தவனாவோ நம்ம சொல்லிக்கிட்டு நம்ம வந்து இதுக்கு மிஞ்சிய ஆசைகளில் நம்ம வாழ்ந்தால் நம்மளுக்கு வந்து சாவுதாங்க, வாழ்வு கிடையாது. ஆனால் இது போதும் அப்படின்னு வாழ்கிறவன் தான் உண்மையாலே கிறிஸ்துக்குள்ளே வாழ்கிறவன். அப்போ தான் ஆவியானவர் நம்மளுடைய ஜீவனை உயிர்த்தெழ செய்வார். எப்படி அவர் உயிர்த்தெழ மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தாரோ அதே மாதிரி நாமளும் அந்த மாதிரி வாழும்போது கடைசி நாளில் உயிர்த்தெழலாம். ஒருவேளை அவர் நம்ம வாழும்போதே அவர் வந்துட்டார்னா கூட எடுத்துக்கொள்ளப்படுவோம். முதல் முதல் உயிர்ப்பு உயிர்த்தெழுதலில் எழுந்து எடுத்துக்கொள்ளப்படுவன் பாக்கியவான். அது மரணித்தாலும் சரி, உயிரோடு இருந்தாலும் சரி. அதனால் நியாயப்பிரமாணம் பற்றி நியாயப்பிரமாணத்தை நம்ம கடைப்பிடிச்சா நம்மளுக்கு வந்து வாழ்வு கிடையாதுங்க, சாவு தான். ஏன்னா அதில் பாவம் இருக்குது. அதுக்கு அதுக்கு வந்து வெறும் அது பிரமாணங்கள் மாதிரி. அதாவது இது செஞ்சால் இது செஞ்சால் போதும், இந்த பாவத்துக்கு இந்த தண்டனை, இந்த இது தண்டனை, இந்த பாவத்துக்கு இந்த பலி, இந்த பாவத்துக்கு இந்த காணிக்கை, இந்த பாவத்துக்கு இது அப்படின்னு ஆசாரியர்கிட்ட போய் கொடுத்து அவங்க பரிசேயர்கிட்ட சதுசேயர்கிட்ட ஆசாரியர்கிட்ட கொடுத்து அதை வந்து சரி பண்ணிடுறாங்க. ஆனால் ஆவிக்குரிய இதில் அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் எந்த பாவம் செஞ்சாலும் அதுக்கு தண்டனை உண்டு. உன் கண்ணால் பா இச்சையோடு ஒரு பெண்ணை நீ பார்க்கும்போதே நீ விபச்சாரம் செஞ்சாயிட்டுன்னு. இதுலேருந்து யார் தப்ப முடியும் சொல்லுங்கள்? யாருமே தப்ப முடியாதுங்க. அதனால நம்ம எல்லாருமே பாவிகள் தான். கடவுளை கூட ஒரு செல்வந்தன் வந்து சொல்கிறான்ல, நல்ல போதகரே, நீ என்னை என்னை எதுக்கு நல்லவன் சொல்கிற? பூமியில் இருக்க யாரையும் நல்லவன் சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தாங்க ஆண்டவர் அந்த செல்வந்தன்ட்ட சொல்கிறாரு, நீ விண்ணகத்தில் இருக்கிற தந்தையை தவிர வேற யாருமே நல்லவன் கிடையாது. ஆனால் அவரு அவர் தான் அது. ஆனால் அவர் போகும்போது அது எல்லாம் சொல்லிட்டு போகிறாரு. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக சொல்கிறாரு. அதாவது மனித இயல்புபடி நம்ம ஊன் இயல்புபடி நம்ம வாழ்ந்தோன்னா நம்மளுக்கு வந்து மரணம் நிச்சயங்க. ஆனால் ஆவிக்குரிய ஜீவனில் நம்ம வாழ்ந்தால் மட்டும்தான் நம்ம தேவனோடு சஞ்சரிக்க முடியும், தேவனோடு வாழ முடியும். அவர் உயிர்த்தெழுந்த மாதிரி கடவுள் நம்மளையும் உயிர்த்தெழ செய்வார் கடைசி காலத்தில். அதனால் தயவுசெய்து நீங்கள் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் வாழுங்க. ரோமர் எட்டாவது அதிகாரம் ஒன்றுலேருந்து பதினொன்று படிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் தான் நம்மளுக்கு ஜீவன் உண்டு. ஊனியல்புக்குள்ள மாம்சத்தின்படி வாழ்கிற வாழ்க்கைக்கு ஜீவன் இல்லை, சாவு தான் உண்டு. பாவமும் சாவும் தான் உண்டு. ஏன்னா அவரு நம்மளுக்காக மரித்துட்டாரு. அதனால் நம்ம அவரோடு சேர்ந்து வாழும்போது அவருடைய கொள்கைகள், அவருடைய செயல்கள், அவருடைய வழிகள் அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது, நாமளும் அவரோடு பயணிக்கும்போது நம்மளுக்கு ஜீவனுள்ள வாழ்க்கை வரும். நாமளும் வந்து கடைசி காலத்தில் உயிர்த்தெழுவோம். அவர் எப்படி உயிர்த்தெழுந்தாரோ அதே மாதிரி நாமளும் உயிர்த்தெழுவோம். கிறிஸ்துவை போல் நாமளும் உயிர்த்தெழுவ ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் நாம் எப்படி நடக்கணும், எப்படி வாழணும்னு வேதத்தை படித்து புரிஞ்சிக்கணும். அதே மாதிரி மற்றவங்களுக்கும் நாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அதுதான் உண்மையான கிறிஸ்தவனுடைய வாழ்வு, கிறிஸ்துவுடைய வாழ்வு. கிறிஸ்துவுடைய வாழ்வு வாழ் வாழ உங்கள் உங்களை அழைக்கிறேன். உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.